ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல இறைவனுக்கு ரொம்ப நன்றி, இப்படி ஒரு அழகான வாழ்க்கையை கொடுத்ததுக்கு. லைஃப் சூப்பராக போயிருங்க, செம்மையாக என்ஜாய் பண்ணுறோம். ஆக்சுவலாக நமக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு லெட்ரு வந்துச்சு. அதுக்கு முன்னாடி வந்த லெட்டர்லாம் படித்தாச்சு. ஆனால் கடைசியாக வந்த ரெண்டு மூணு லெட்ரு படிக்கலைங்க. ஏன்னா நாங்கள் சென்னை அப்படி இப்படின்னு அலைஞ்சிட்டனால படிக்க முடியல. ஆனால் நேற்று ஒரு லெட்ரு வந்துச்சு. ஆக்சுவலாக அது வந்து ஒய்ஃபு வெளியூரில் இருக்காங்க, வந்ததுக்கப்புறம் படிச்சுக்குவோம். ஆக்சுவலாக நேற்று ஒரு லெட்ரு வந்துச்சுங்க. இதை கண்டிப்பாக படித்தே ஆகணும். என்னென்னா கொஞ்சம் வேறு மாதிரி எழுதியிருக்காங்க. அதில் எல்லா விஷயத்தையும் சொல்லலை, ஒரு சில விஷயத்துக்கு மட்டும் அவங்களுக்கு கண்டிப்பாக நான் பதில் சொல்லியே ஆகணும். ஏன்னா இந்த மாதிரி விஷயத்த மோஸ்ட்லி நான் வந்து கண்டுக்க மாட்டேன். இருந்தாலும் இந்த விஷயத்துக்கு கண்டிப்பாக பதில் சொல்லியே ஆகணும். ஏன்னா இதெல்லாம் ஒரு பொழப்பா அப்படின்னு ஒரு வார்த்தை. ஏங்க இது எங்களுக்கு பொழப்பு தாங்க, இதாங்க எங்களுக்கு பொழப்பு. இந்த மாதிரி நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க, அதுக்காக சொல்கிறேன். இதாங்க எங்களுக்கு பொழப்பு, உண்மையாக இதுதான் எங்களுக்கு பொழப்பு. நீங்கள் பார்க்குற வேலையை இதெல்லாம் ஒரு பொழப்பான்னு நாங்கள் கேட்கட்டா திரும்ப? தயவுசெய்து அடுத்தவங்க பண்ணுற வேலையை வந்து அசிங்கப்படுத்தாதீங்க, அவ்வளோன்னு சொல்லுவேன். இன்னொன்று, இப்படி விபச்சாரம் இருக்கிற இடத்துக்குள்ளே போகலாமா? இதுக்கு தான் நான் கண்டிப்பாக இந்த லெட்டரே படித்தேன். இல்லை தெரியாமல் இருக்கிறேன், எதுங்க விபச்சாரம், என்ன விபச்சாரம்? ஆ எங்கள் நான் எனக்கு வந்து இந்த இது ஒரு ஃபேஷன், எனக்கு அவ்வளோ பிடிக்கும் இந்த தொழில். இப்படி பிடிச்ச தொழிலை நீங்கள் இப்படி கேவலப்படுத்துற மாதிரி பேசுறதுனால இதுக்கு நான் பதில் சொல்கிறேன். ஆ விபச்சாரம் இல்லை, தெரியாமல் கேட்குற விபச்சாரம் எங்கே இல்லை? ஆ இந்த ஃபீல்டில் மட்டும்தான் இருக்கா? உங்கள் மனசாட்சியை தொட்டுங்க சொல்லுங்கள், வேறு எங்கேயுமே இல்லையா? ஒரு ஓப்பனாக ஒரு விஷயம் சொல்லணும்னா என்ன ப்ராப்ளம் ஆனாலும் பரவாயில்லங்க. ஆ எத்தனை பேர் கூடி என்கிட்ட பிரச்சனைக்கு வந்தாலும் பரவாயில்லைங்க. ஓப்பனாக ஒரு உண்மை, அதுக்காக உண்மையை சொல்லாமல் இருக்க முடியாது. உண்மையை சொல்கிறேங்க. உண்மையான ஒரு விஷயத்த சொல்லப்போனால் விபச்சாரம் எல்லா இடத்துலையும் இருக்குது. ஏன் மத குருமார்களே தப்பு பண்ணி எத்தனை பேர் மாட்டிருக்காங்க தெரியுமா? எல்லா மதத்துலையும், ஏன் எங்கள் மதத்துலையும் தான். ஸோ அவ்வளோ புனிதமான இடத்துல உள்ள இருக்கிறவங்களே ஏன் தப்பு பண்ணி மாட்டியிருக்காங்க? ஆ உடனே வந்து பிரச்சனையை உடனே எல்லாரும் கூடிடாதீங்க. நான் எனக்கு ப்ரூஃப் இருக்குது, எல்லாத்துக்குமே ப்ரூஃப் இருக்குது. ஏன் மாட்டுறாங்க? ஏன்னா ஸோ இடம் பிரச்சனை இல்லை, அவங்கவுங்க எண்ணம் தான் பிரச்சனை. அந்த எண்ணத்தில் இருக்கிறவங்க எல்லா இடத்துலையும் இருக்காங்க, அதான் பிரச்சனை. உடனே சொல்லிடுவீங்க, அந்த ஹீரோயின் வந்து பேட்டி கொடுத்துருந்தாங்க, இந்த ஹீரோயின் பேட்டி கொடுத்துருந்தாங்க அப்படின்னு. அந்த வீடியோவை எடுத்து நிறைய யூடியூப் சேனலில் பார்த்துருக்கேன். நிறைய பேர் வந்து அந்த வீடியோ எடுத்து உடனே இப்படிலாம் தப்பு இருக்குன்னு காட்டுறாங்க. ஏங்க அவங்க ஹீரோயினால் தேடி போய் அதை வந்து வீடியோ எடுக்கிறாங்க. இப்படி இந்த உலகத்தில் நம்ம தேடி போனால் வச்சுக்கோங்களேன், எல்லார் வீட்லையும் தேடி போனால் வச்சுக்கோங்களேன், எல்லா இடத்துலையும் எல்லாருமே அப்படிதாங்க பேட்டி கொடுப்பாங்க. அதை புரிஞ்சுக்கிறங்க முதல்ல. உடனே ஹீரோயின் பேட்டி கொடுத்தோன்னா அந்த இடத்துல மட்டும்தான் தப்பு இருக்கிற மாதிரி யாருமே நினைக்காதீங்க. ஸோ நம்ம கரெக்டாக இருக்குமா, அவ்வளோதான். நம்ம எந்த இடத்துல இருந்தாலும் நம்ம கரெக்டாக இருக்குமா, நம்ம என்ன கரெக்டாக இருக்கா, அவ்வளோதாங்க. மற்றபடி எல்லா இடத்துலையும் அப்படிதாங்க இருக்கு.
அதை வந்து நம்ம வந்து கேர் பண்ணிக்க கூடாது. உடனே இது சாக்கடையாக இருந்தால் இருந்துட்டு போட்டுங்க ஐயா, அதை நாங்கள் க்ளீன் பண்ணக்கூடாதா, சுத்தமாகக்கூடாதா? சரி ஓகே, சுத்தமாக்க முடியலன்னு வச்சுக்கிருவோம், அதை நாங்கள் தாண்டி போய்க்கிறோம். உங்களுக்கு என்ன பிரச்சனை? தெரியாமல் கேட்குறோம், உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? நாங்கள் பண்ணுறோம், எனக்கு பிடிச்சிருக்கு நான் பண்ணுறேன், ஏன் நீங்கள் என்னுடைய தொழிலை கேவலப்படுத்துறீங்க? ஆ கேவலப்படுத்துறவங்க உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது? அப்படி நீங்கள் தப்புன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எதுக்கு அதை பார்க்குறீங்க? பார்க்கலாம், நாங்கள் பண்ணக்கூடாதா? ஆ அப்புறம் டிவியை வச்சுட்டு வீட்டில் ஒவ்வொருத்தவங்க வீட்லேயும் டிவியை வச்சுட்டு குடும்பத்தோடு உட்காந்து பார்க்குறீங்களே, அந்த கருமத்தை ஏன் அப்படி குடும்பத்தோடு உட்காந்து பார்க்குறீங்க? நான் என்ன சொல்கிறேன்னு தெரிலங்க, அவ்வளோ கடுப்பு வந்துருச்சு. ஏன் எதுக்காகனா நான் எதையுமே கேர் பண்ணிக்க மாட்டேன். எனக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை நீங்கள் இப்படி கேவலப்படுத்தினால நான் அவ்வளோ கடுப்பு வந்துச்சு எனக்கு. நான் நிறைய வீடியோலாம் பார்த்துக்கிறேங்க. இந்த இதை பற்றி நிறைய பேர்கிட்ட பேட்டி எடுக்கிறது, நிறைய பேர் திட்டுறது. சமீபத்தில் அந்த அந்த பொண்ணுங்கள்லாம் அவ்வளோ அசிங்கப்படுத்தினாங்க, அதெல்லாம் நான் பார்த்தேன். அப்போ இல்லை நான் தெரியாமல் கேட்குறேன். அதில் ஒரு கேள்வி இன்டர்வியூ எடுக்கும்போது ஒருத்தர் பெரிய இவர் ஒருத்தர் கேள்வி கேட்டிருந்தார். என்ன தெரியுமா அவர் என்ன கேள்வி கேட்டிருந்தாருன்னா, உங்களுக்கு முன்னாடி இந்த ஃபீல்டில் எத்தனையோ ஜாம்பவான்கள்லாம் வந்து ஒன்றுமில்லாமல் ஆயிட்டாங்க, நீங்கள் ஏமாத்துறோம் அப்படின்னு கேட்குறாங்க. எங்க இதெல்லாம் ஒரு கேள்வியா? ஒரு சரியான விஷயத்த சொல்றதுக்கு பெரிய பெரிய ஜாம்பவான்கள் தான் வரணுமா? ஏங்க அப்போனா உங்களுடைய பார்வை எப்படிங்க இருக்கு? ஏற்றத்தாழ்வு இருக்கு, உங்க பார்வையில ஏற்றத்தாழ்வு இருக்கு. அப்படி இருக்கிற நீங்க எப்படிங்க கேள்வி கேட்கலாம்? உங்களுக்கு என்னங்க ரைட்ஸ் இருக்கு, உரிமை இருக்கு? ஃபர்ஸ்ட் உங்க உங்களுடைய எண்ணமே தப்பா இருக்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, வந்து சினிமாவில் வந்து இந்த ஃபீல்டில் வந்து என்டர்டைன்மெண்ட் ஃபீல்டில் வந்து தப்பான விஷயத்த கரெக்டாக தேடி தேடி எடுக்கிறவங்களுக்கு நல்ல விஷயம் எவ்வளோ இருக்குது தெரியுமா? அதை ஏன் தேடி தேடி எடுக்க மனசு இல்லை? ஏன் கரெக்டான தப்பான விஷயத்த மட்டும் படம் பிடிக்குது உங்கள் எண்ணம்? அப்போ எதில் தப்பு இருக்குது? உங்கள் எண்ணத்தில் தாங்க தப்பு இருக்குது. அப்படி எண்ணத்தில் தப்பாக இருக்கிறவங்களே நீங்களே தப்பாக இருந்துக்கிட்டு எங்களுக்கு கேள்வி கேட்கறது எந்த விதத்தில் நியாயம்? இன்னொன்று என்னன்னா, ஒரு சில பேரும் வயித்தெரிச்சலில் தான் இதை வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணாங்க, நல்லா தெரியும், ரொம்ப வயித்தெரிச்சல். ஏங்க நாங்கள் உழைச்சி நாங்கள் சம்பாதிக்கிறோம், அதில் உங்களுக்கு என்னங்க வயித்தெரிச்சல்? அதில் இன்னொரு சில பேர் கமெண்ட் பண்ணுவாங்க, என்ன தெரியுமா, அசால்ட்டா வீடியோ போட்டு சம்பாதிக்கிறீங்கன்னு. அசால்ட்டா வீடியோ, அது என்ன அசால்ட்டா வீடியோ? நான் ஒரு பெட்டு கட்டுறேன், நீங்கள் வீடியோ போட்டு யூடியூப்பில் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்து காட்டுங்க, ஃபேஸ்புக்கில் ஒரு ஐயாயிரம் ஃபாலோவர்ஸ் வந்து காட்டுங்க, நான் சேலஞ்ச் வைக்கிறேன். முடியுமா உங்களால்? ஒன்று புரிஞ்சுக்கிறங்க, எங்களோட முழுக்க முழுக்க யாராக இருந்தாலும் முழுக்க முழுக்க திறமையை காட்டி குட்டி கொரோனா போட்டாலும் அதில் லைக் பண்ண மனசு வராது, ஷேர் பண்ண மனசு வராது, ஃபாலோ பண்ண சப்ஸ்கிரைப் பண்ண மனசே வராதுங்க. அதையும் தாண்டி இதெல்லாம் வாங்கணும் எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? அவங்கவுங்க ஃபீல்டில் தான் அவங்கவுங்க இருக்கிறவங்களுக்கு தான் அவங்கவுங்க ப்ராப்ளம் தெரியும். அது எவ்வளோ ரிஸ்க்கு தெரியுமா? நீங்கள் பண்ணி பாருங்கள். ஏன் நிறைய பேர் பண்ணிட்டு முடியாமல் விட்டுட்டு போனவங்க லட்சக்கணக்கான பேர். அதில் நீங்களும் ஒரு ஆளாக இருக்கலாம். அதனால கூட வைத்தெரிச்சல் படலாம். அது சாதாரண விஷயம் இல்லைங்க. அதுக்கு வந்து டெடிக்கேஷன் வேணும். அது அந்த அளவுக்கு ஃபேஷனாக பண்ணிக்கிட்டே இருக்கணும் விடாமல், அப்போ தான் முடியும். ஈஸியாலாம் கிடைச்சிடாது எந்த ஒரு விஷயமே. நம்மளுடைய உழைப்பை போட்டுக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும். ஸோ தயவுசெய்து அடுத்தவங்களோட மதத்தின் பெயரால், நான் திரும்ப சொல்லிக்கிறேன், மதத்தின் பெயரால் அடுத்தவங்களோட உழைப்பை அழிக்க நினைக்காதீங்க. அது பெரிய பெரிய தப்பு. அந்த இறைவனே உங்களை மன்னிக்க மாட்டான். அவ்வளோதான் சொல்லுவேன். இதுக்கு மேலே நீங்கள் என்ன கேள்வி கேட்டாலும் என்கிட்ட பதில் இருக்குங்க சொல்கிறதுக்கு. நான் கேட்குற கேள்விக்கு உங்கள்கிட்ட வந்து பதில் இருக்காது சொல்கிறதுக்கு. அவ்வளோதான் சொல்லுவேன். இதுக்கு மேலே நான் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. ஓகே, அடுத்த வீடியோ மீட் பண்ணுமா? பாய்.